வணக்கம். இன்றைய காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். இஷாரா செவ்வந்தி உட்பட ஐந்து பேர் நேபாளத்தில் கைது. இலங்கை வரும் வெளிநாட்டவர்களுக்கு கட்டாயமாக்கப்பட்டுள்ள நடைமுறை. அரச இணையவழி சேவைகளை மீட்டெடுக்க விசேட கூட்டம். சிந்துபாத்தி மனித புதைகுழி அகழ்வாய்வு பணிகள் தொடர்பில் வெளியான தகவல். தொடர்வது விரிவான செய்திகள். கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்தில் வைத்து திட்டமிட்ட குற்ற கும்பல் தலைவர் கனேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு உதவியதாகவும் உடந்தையாக இருந்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்ட இஷாரா செவ்வந்தி உட்பட ஐந்து பேர் நேபாளத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். திட்டமிட்ட குற்றவாளி சஞ்சீவ குமார சமரரத்ன அல்லது கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டதில் முக்கிய சந்தேக நபர் இஷாரா செவ்வந்தி என்ற பெண் ஆவார். கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதியன்று கனேமுல்ல சஞ்சீவ என்ற ஒரு திட்டமிட்ட குற்றவாளி புதுக்கடை எண் ஐந்து மாஜிஸ்திரேட் நீதிமன்றத்துக்குள் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். துப்பாக்கிச்சூடு நடாத்திய துப்பாக்கிதாரிக்கு உதவியதாகவும் உடந்தையாக இருந்ததாகவும் கூறப்படும் முக்கிய சந்தேக நபர் இஷாரா செவ்வந்தி என்ற இருபத்தி ஐந்து வயது பெண் ஆவார். துப்பாக்கிச்சூடு நடந்த நாளிலிருந்து அவர் தலைமறைவாக இருந்துள்ளார். மேலும் அவர் இருக்கும் இடம் குறித்து சரியான தகவல்கள் எதுவும் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் இஷாரா செவ்வந்தி நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கைக்கு வருகை தரும் அனைத்து வெளிநாட்டினருக்கும் இலங்கைக்கு வருவதற்கு முன்பு மின்னணு பயண அங்கீகாரத்தை பெறுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்த அனுமதியை பெறுவது நாளை முதல் கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கைக்கு வந்தவுடன் இலவச சுற்றுலா விசாவுக்கு தகுதி பெறும் அனைத்து நாடுகளைச் சேர்ந்த வெளிநாட்டினரும் இந்த அனுமதியை பெற வேண்டும். இதற்கிடையில் அமெரிக்கா இலங்கைக்கான தனது பயண ஆலோசனையை புதுப்பித்துள்ளது. அமெரிக்க வெளியுறவுத்துறை இந்த பயண ஆலோசனையை இரண்டாம் கட்டத்தின் புதுப்பித்துள்ளது. மேலும் பல ஆபத்து குறிகாட்டிகளை சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் அமைதியின்மை, பயங்கரவாதம் மற்றும் கன்னிவெடிகள் குறித்து பயணிகள் எச்சரிக்கையாக இருக்குமாறு அமெரிக்கா ஒரு பயண ஆலோசனையை வெளியிட்டுள்ளது. இலங்கை அரச மேகக்கணிமை சேவையில் ஏற்பட்ட செயலிழப்பு காரணமாக பல அரச நிறுவனங்களால் வழங்கப்படும் இணையவழி சேவைகள் தற்காலிகமாக பாதிக்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட சேவைகளில் பதிவாளர் நாயகம் திணைக்களத்தின் பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்பு சான்றிதழ் வழங்கும் அமைப்பு, மாகாண மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் இணையவழி வருமான வரி அனுமதி பத்திர முறைமை, போலீஸ் திணைக்களத்தின் போலீஸ் அனுமதி சான்றிதழ் வழங்கும் அமைப்பு, வர்த்தக திணைக்களத்தின் உற்பத்தி செய்யப்பட்ட நாட்டுக்கான சான்றிதழ் வழங்கும் இணையவழி அமைப்பு, ஓய்வூதிய திணைக்களத்தின் ஓய்வூதிய கட்டமைப்பு, இ உள்ளூராட்சி அமைப்பு மற்றும் வளிமண்டலவியல் திணைக்களம், நிறுவன பதிவாளர் திணைக்களம், இலங்கை கணக்கியல் மற்றும் கணக்காய்வு நியமங்கள் கண்காணிப்பு சபை உள்ளிட்ட பல நிறுவனங்களின் இணையதளங்களும் உள்ளடங்குகின்றன. தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்ப முகவர் நிலையத்தின் பொறியியலாளர்களும் சேவை வழங்குநர்களும் இந்த கிளவுட் சேவைகளை விரைவில் வழமைக்கு கொண்டு வருவதற்காக தீவிரமாக செயற்பட்டு வருகின்றனர். இதேவேளை சான்றிதழ் பிரதிகளை சம்பந்தப்பட்ட மூல சான்றிதழ்களை வழங்கிய பிரதேச செயலகத்தில் இருந்து தகவல் முறைமைகளின் உதவியின்றி பெற்றுக்கொள்ள முடியும் என பதிவாளர் நாயகம் திணைக்களம் அறிவித்துள்ளது. போலீஸ் திணைக்களம் உள்ளிட்ட அனைத்து பங்குதாரர் நிறுவனங்களுக்கும் கட்டமைப்பை வழமைக்கு கொண்டு வரும் பணிகள் தொடர்பான முன்னேற்றம் குறித்து உரிய முறையில் அறிவிக்கப்பட்டுள்ளது. எல்ஜிசி சேவைகளை மீண்டும் வழமைக்கு கொண்டுவர உயர் முன்னுரிமை வழங்கப்பட்டுள்ளதுடன் எல்ஜிசி சேவைகளை மீண்டும் வழமைக்கு கொண்டுவர உயர் முன்னுரிமை வழங்கப்பட்டுள்ளதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஆரம்பிக்கப்பட்ட எல்ஜிசி விரிவாக்கத்தின் அடுத்த கட்டத்தை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் தற்போதுள்ள கொள்ளளவு மற்றும் செயற்பாட்டு மட்டுப்பாடுகளை நிவர்த்தி செய்ய எதிர்பார்க்கப்படுகின்றது. பொதுமக்களுக்கும் எல்ஜிசி சேவைகளை பெறும் நிறுவனங்களுக்கும் மேற்பட்ட சிரமத்துக்கு தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்ப முகவர் நிலையம் தனது ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கின்றது. அத்துடன் இணையவழி சேவைகளை விரைவில் முழுமையாக வழமைக்கு கொண்டு வர அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்படும் என மீண்டும் உறுதியளித்துள்ளது. செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழி அகழ்வாய்வு பணிகளுக்கு அமைச்சால் நிதி வழங்கப்பட்டும் தொடர்ச்சியான மழையால் அகழ்வாய்வு பணிகள் தாமதமடைந்துள்ளன. செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழி வழக்கு இன்று காலை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. வழக்கு விசாரணைக்கு பின்னர் நீதவான் உள்ளிட்ட குழுவினர் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழி பகுதியை பார்வையிட்டனர். அப்போது அந்த இடம் ஒரு களிமண் தரையாக காணப்பட்டது. தொடர்ச்சியாக மழை பெய்யுமானால் இந்த இடத்தில் அகழ்வாய்வு பணிகளை மேற்கொள்வது மிகவும் சிரமமானது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இந்த வழக்கு மீண்டும் திறந்த நீதிமன்றத்தில் எதிர்வரும் நவம்பர் மூன்றாம் திகதி எடுத்துக் கொள்ளப்படும் என தீர்மானிக்கப்பட்டது. அதேவேளை சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையா அவர்களால் புதைக்குழி அகழ்வாய்வுக்கு கோரப்பட்ட நிதி நீதி அமைச்சால் அனுமதிக்கப்பட்டு அகழ்வாய்வு பணியை தொடர குறிப்பிட்ட தொகை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் இலங்கையர்களால் மேற்கொள்ளப்பட்ட போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கையை இந்திய போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பணியகம் கண்டுபிடித்துள்ளது. அஞ்சூறு மில்லியன் இந்திய ரூபாய்க்கு மேல் மதிப்புள்ள போதைப்பொருள் உட்பட அதிக நச்சுத்தன்மை கொண்ட கஞ்சா இதன்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்போது ஹைட்ரோபோனிக் கஞ்சா மற்றும் சைலோசைபின் அல்லது மேஜிக் மஷ்ரூம் எனப்படும் ஆறு கிலோகிராம் மஷ்ரூம்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தாய்லாந்திலிருந்து இலங்கை வழியாக இந்தியாவுக்கு போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கை நடைபெறுவதாக கிடைத்த தகவலை தொடர்ந்து கெம்பகவுடா சர்வதேச விமான நிலையத்தில் கடந்த அக்டோபர் ஒன்பது அன்று கொழும்பிலிருந்து வந்த இரண்டு நபர்களை இந்திய போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பணியகம் கைது செய்துள்ளது. இதன்போது அவர்களின் பயணச் சுமைகளில் போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் அவர்களிடம் நடாத்தப்பட்ட விசாரணைகளின் போது இந்த போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான பல விவரங்கள் தெரிய வந்துள்ளன. அதன்படி இந்த கடத்தல் ஒரு இலங்கையரால் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் வேறொரு விமானத்தில் வந்தபோது இந்திய பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மொத்தம் மூன்று நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் குறித்து இந்திய போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பணியகம் மேலும் விசாரணைகளை தொடங்கியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஐசிசி மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டி நேற்றைய தினம் விசாகப்பட்டினம் மாவட்ட கிரிக்கெட் சங்க விளையாட்டரங்கில் நடைபெற்றது. பங்களாதேஷ் மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகள் பல பரீட்சை நடாத்தின. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பங்களாதேஷ் அணி முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்தது. அதன்படி பங்களாதேஷ் அணி ஐம்பது ஓவர்கள் நிறைவில் ஆறு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று முப்பத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றது. பங்களாதேஷினால் நிர்ணயிக்கப்பட்ட இருநூற்று முப்பத்தி மூன்று ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு பதிலுக்கு துடுப்படுத்தாடிய தென்னாப்பிரிக்கா அணி நாற்பத்தி ஒன்பது தசம் மூன்று ஓவர்களில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று முப்பத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்று வெற்றியீட்டியது. பங்களாதேஷிடம் பலத்த சவாலை எதிர்கொண்ட தென்னாப்பிரிக்கா அணி மூன்று பந்துகள் மீதமிருக்க மூன்று விக்கெட்டுகளால் பரபரப்பான வெற்றியை ஈட்டியது. ஐசிசி மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட்டின் பதிமூன்றாவது அத்தியாயத்தில் கிட்டத்தட்ட அரைவாசி போட்டிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் ஆஸ்திரேலிய அணி ஏழு புள்ளிகளுடன் முதலாம் இடத்திலும் இங்கிலாந்து மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய அணிகள் தலா ஆறு புள்ளிகளுடன் முறையே இரண்டு மற்றும் மூன்றாம் இடங்களிலும் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.